Okay, thank you. Ah.
கல்வி ஒளியேற்ற என்ற லட்சியத்தோடு பயணித்து கொண்டிருக்கிற புனித அந்தோணியார் உயர்நிலைப் பள்ளி ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு சாதனைகளை நிகழ்த்தி கொண்டிருக்கிறது என்று சொன்னால் அது மிகையாகாது. இந்த தருணத்திலே பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்விலே ஒவ்வொரு ஆண்டும் பல்வேறு நிலைகளில் நாம் உயர்ந்து கொண்டிருக்கிறோம். போன ஆண்டு நம் பள்ளி இருபத்தி ஏழு ஆண்டுகளாக இல்லாத சாதனையை நானூற்று எண்பத்தி ஐந்து மதிப்பெண்களோடு முதல் மதிப்பெண்ணை பெற்றோம். இந்த ஆண்டு அதைவிட இன்னும் உயர்வாக நானூற்றி எண்பத்தி எட்டு மதிப்பெண்கள் பெற்று நாம் முதல் நிலையில் இருக்கிறோம். இதற்கு உழைத்த இருபால் ஆசிரிய பெருமக்கள், மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். அதைவிட மேலாக இந்த பள்ளியை பல்வேறு நிலைகளில் உயர்த்த வேண்டும் என்ற சிந்தனையோடு உழைத்து கொண்டிருக்கிற எம் பாசமிகு பா தாளாளர் தந்தை பாஸ்கர் டேவிட் அவர்களை நன்றியோடு நினைத்து பார்த்து அவர்களை இந்த நல்ல நேரத்திலே வாழ்த்தி பாராட்டுகின்றோம். நன்றி. இந்த நேரத்திலே இந்த பள்ளியினுடைய வளர்ச்சி பணிகளை உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இந்த பள்ளியிலே கடந்த இரண்டு ஆண்டுகளாக இந்த நமக்கு தேவையான கலை அரங்கத்தினுடைய தரைத்தளம், புனித அந்தோணியார் திருவுருவச் சிலைக்குரிய கெவி, சைக்கிள் ஷெட் இவையெல்லாம் அமைந்திருக்கிறது. இவற்றிற்கெல்லாம் நம் பள்ளியினுடைய முன்னாள் மாணவர்களும் நன்கொடையாளர்களும் சிறப்பாக உதவி செய்திருக்கிறார்கள். இதை ஒருங்கிணைத்து வழிநடத்தி இருக்கிற நம் பாசமிகு தாளாளர் தந்தை அவர்களை மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்த விரும்புகிறேன். நன்றி. இந்த ஆண்டு எஸ்எஸ்எல்சி பொதுத் தேர்விலே மாணவர்கள் பெற்ற மதிப்பெண்கள் விவரம்: நானூற்று எண்பத்தி எட்டு முதல் மதிப்பெண், இரண்டாவது மதிப்பெண் நானூற்று எண்பத்தி ஐந்து, மூன்றாவது மதிப்பெண் நானூற்று எண்பத்தி எட்டு. இன்னும் சிறப்பாக சொல்ல வேண்டுமென்றால் நானூற்று ஐம்பதுக்கு மேல் எம் மாணவர்கள் ஐம்பது பேர் பெற்றிருக்கிறார்கள். குறிப்பாக சோசியல் சயின்ஸ் தேர்விலே பாடத்திலே ஐந்து பேர் நூறு மதிப்பெண்ணும், அறிவியல் பாடத்திலே இரண்டு பேர் நூறு மதிப்பெண்ணும் பெற்று எம் பள்ளிக்கு பெருமை சேர்த்திருக்கிறார்கள். இன்னும் சிறப்பாக சொல்ல வேண்டுமென்றால் ஒவ்வொரு பாடத்திலும் எம் மாணவர்களுடைய சராசரி மதிப்பெண் தொண்ணூறு சதவீதம் என்பது மிக தொண்ணூறு சதவீதம் என்பது மிக மிக பெருமைக்குரிய ஒரு செயலாக இருக்கிறது என்பதை இத்தருணத்திலே சொல்ல விரும்பு கருத்தை வலியுறுத்த விரும்புகிறேன். இதற்கு உழைத்த அத்துணை ஆசிரிய பெருமக்களையும் பெற்றோர்களையும் மாணவர்களையும் மீண்டும் ஒரு முறை பாராட்டி மகிழ்கிறோம். நன்றி.